Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ யாரையெல்லாம் நம்பி இந்த காரியத்தில் இறங்கினாயோ அவர்களெல்லாம் இன்று கைவிரித்து விட்டது போல் ஆகிவிட்டார்கள். யார் கை கொடுத்து காப்பாற்றுவார்கள் என்று நீ இந்த செயலுக்குள் இறங்கினாயோ அவர்களெல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டார்கள். ஏனென்றால் உதவி செய்யதான் வரமாட்டார்களே. நீ வாழ்ந்தால் உன்னுடன் இருந்திருப்பார்கள். உனக்கு ஒரு துன்பம் அதன் மூலம் வந்துவிட்டது என்பதற்காக எங்கே நீ ஏதாவது துணை கேட்டு விடுவாயோ, பொருளாதாரத்தை கேட்டு விடுவாயோ, காப்பாற்றுங்கள் என்று நின்று விடுவாயோ அவர்களிடம் என்று அவரவர்கள் உன்னை பட்டும் படாமல் பேசுவது போல் ஆக்கி கொண்டார்கள். உன்னை எங்காவது பார்த்தால் உன்னிடம் பார்ப்பதும் பார்க்காததும் போல் பார்த்து கொண்டு போகிறார்கள். அவர்கள் ஏதாவது எங்காவது சென்றால் கூட உன்னிடம் சொல்லிவிட்டு போகாமல் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை உனக்கு வரும் என்று நீ சிறிதும் யோசித்து பார்க்கவில்லை. எல்லோரும் நல்லவர்கள், நம்மிடம் அன்பாக பழகுகிறார்கள், நாமும் அவர்களிடம் உண்மையாக இருக்கிறோம் என்ற தைரியத்தில் இறங்கிவிட்டாய். அவர்கள் துணை இருப்பார்கள் என்று நினைத்து விட்டாய். முதலில் அவர்கள் உற்சாகப்படுத்தினார்கள் உன்னை. ஆனால் துன்பமென்று வந்து ஏமாற்றம் ஒன்று உனக்கு வந்தவுடனே அவர்களெல்லாம் விலக ஆரம்பித்து விட்டார்கள். நீ பொருளாதாரத்தில் உதவி கேட்டால் என்ன செய்வது என்று யோசித்து விட்டார்கள். அல்லது அவர்கள் வீட்டிற்கு வந்து விடுவாயோ என்று நினைத்து விட்டார்கள். இதுதான் உலகம். நீ இதை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு குளத்தில் நீர் இருக்கும் வரைதான் அங்கு கொக்கு நடமாடிக்கொண்டிருக்கும் என்பார்கள். அதுபோலதான் உன்னிடம் பொருளாதாரம் இருக்கும் வரை. வறண்ட நிலமாக ஆனவுடன் அங்கு எந்த பறவைகளும் வருவது கிடையாது. அதுபோல் இன்று நீ வறண்ட நிலமாக ஆகிவிட்டாய். அதனால் உன்னை விட்டு அனைவரும் விலகிவிட்டார்கள். ஏனென்றால் நீ கொடுக்கும் இடத்தில் இல்லை. நீ அனைவருக்கும் எது செய்தாலும் எதை பண்ணினாலும் உடனே கொடுத்தாய். அன்று அவர்கள் புகழ்ந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் கொடுக்கும் நிலை வந்துவிடுமோ என்ற ஒரே காரணத்திற்காக உன்னுடைய நல்ல மனதை கூட தூக்கி எறிந்து விட்டார்கள். இப்படி ஒரு உறவை தான் நீ வளர்த்து கொண்டிருந்தாய். சிறிதும் எதிர்பார்க்காத ஒரு நிலைதான் உனக்கு. கவலைப்படாதே. நீ நன்றாக இருந்தாலும், நீ சந்தோஷமாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், கஷ்டத்தோடு இருந்தாலும், பொருளாதாரமே உன்னிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை என்றால் கூட உன்னிடம் இந்த வாராகி இருப்பேன். உனக்கு தைரியத்தை தருவேன். தைரியத்துக்குரியவள் தான் இந்த வாராகி. அந்த இடத்தை உனக்கு நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். அது இருந்தாலே நீ முன்னேறி விடுவாய். அவர்கள் அனைவரும் உன்னை உதாசீனப்படுத்தினார் கூட நீ என்ன நினைத்து கொள்வாய்? பரவாயில்லை, நான் ஒருத்தியே போதும் முன்னேறுவதற்கு என்று நினைத்து கொள்வாய்.
யாரையெல்லாம் நம்பி இந்த நிலைக்கு வந்தோம் என்று இரவும் பகலும் அழுது குவித்து கொண்டிருக்கிறாய். யாரெல்லாம் செய் என்று சொன்னார்களோ அன்று இன்று நான் சொன்னனே என்று திருப்பி போடும் அளவிற்கு பேசும் அளவிற்கு வாழ்க்கையாகிவிட்டது. உன்னுடைய நிலை இப்படி மாறும் என்று சிறிது கூட யோசிக்கவில்லை. பரவாயில்லை, யாரெல்லாம் சென்றால் என்ன, அனைத்து உறவுகளும் ஒன்று அழியக்கூடியதுதான். ஆனால் அழியாத இந்த உறவான வாராகி உன்னுடன் இருக்கிறேன், என்றுமே இருப்பேன். உன் உயிர் இருக்கும் வரை இந்த வாராகி உன்னுடனே நடமாடிக்கொண்டிருப்பேன். உன் கரம் பிடித்து எந்த இருட்டிலும் எந்த வெளிச்சத்திலும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்திருக்க இந்த வாராகி வருவேன். உனது மனபாரமானது மிகவும் அழுத்தமாக இருக்கிறது, நெஞ்சு வெடித்துவிடும் போல் என்ற ஒரு நிலையில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். புலம்புவதற்கு கூட ஆள் இல்லை. அப்படியே புலம்பினால் கூட அவர்கள் மூலம் உனக்கு எந்த ஆறுதலும் இல்லை. நீ பொருளாதாரத்தை எதிர்பார்த்து அவர்களிடம் புலம்பவில்லை. ஆறுதலை, அரவணைப்பை அதை தருவதற்கு கூட இன்று யாரும் தயாராக இல்லை. சேர்ந்து சேர்ந்து வந்தவர்கள் எல்லாம் இன்று விலகி விலகி போகும் நேரத்தில் ஓடியோ போய்விட்டார்கள். இதையெல்லாம் மனதில் உனக்கு அரித்து புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். எப்படியெல்லாம் இருந்தது என்று உனக்கு நெஞ்சு வெடித்துவிடும் போல் இருக்கிறது. காலம் இப்படியா? நான் அப்படி ஒரு ராசி இல்லாதவளா? யாருக்கு செய்தாலும் நன்றி இல்லையே. உளுந்து உளுந்து செய்தேன் என்று நான் நிற்கும் நிலையை பார்த்து ஏளனமாக ஆக்கிவிட்டார்களே. ஒரு கரம் கூட கொடுக்க தயாராக இல்லையே. ஒருவருக்கு கூடவா அப்படி ஒரு இரக்கமான மனது இல்லாமல் போய்விட்டது? கூடி பேசிக்கொள்கிறார்கள், நம்மை பார்த்தால் பிரிந்து செல்கிறார்கள். அப்படி என்ன நம் உலகத்தில் தவறுகளை செய்துவிட்டோம்? அப்படி என்ன நம் பாவங்களை குமித்து விட்டோம்? ஏதோ சூழ்நிலையில் தெரியாமல் செய்த ஒரு காரியத்திற்காக இப்படியா என்ற ஒரு மனப்புழுக்கமானது இதிலிருந்து எப்பொழுது விலகி வருவோம், எப்படி நாம் முன்னேறுவோம் என்று உன் மனம் படும் பாடு மிகவும் கொடுமையாக உள்ளது. தைரியமாக இரு. உனக்கு எப்பொழுதுமே துணையிருந்து சொல்லும் வார்த்தைகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமாக. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். போனது போகட்டும், உன்னை உயர்த்துவதுதான் இந்த வாராகியின் வேலை. உன்னுடைய மன எண்ணத்திற்காகவே உன்னை சுற்றி சுற்றி வந்தவள் இந்த வாராகி. உன்னிடம் எதையும் எதிர்பார்த்து வந்தவள் அல்ல. நீ எனக்கு போடும் பூவுக்காகவோ வைக்கும் தீபத்திற்காகவோ அல்ல, உன் மனதிற்காக உனக்கு அடிமையானவள் இந்த வாராகி. உன்னுடைய பக்திக்கு அடிமையானவள் இந்த வாராகி.
நீ என் மேல் வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கு அடிமையானவள் இந்த வாராகி. அதனால் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். உண்மையான பக்தரிடம் இறைவன் இருப்பான். ஆனால் சோதனைகள் வந்தால் கூட அதை தாங்கும் சக்தியை தந்து விடுவான் இறைவன். இறைவனை வணங்கினால் சோதனைகள் வரும் என்பார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. உன்னுடைய சோதனை காலங்களில் அவன் வந்து நிற்பான். அந்த சூழ்நிலையில் உன்னை நான் காப்பாற்ற வந்திருக்கிறேன். உன்னுடைய சோதனைகள் ஒவ்வொன்றையும் நீ கடந்து வருவதற்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுத்து முடிவில் உனக்கு சந்தோஷத்தை தருவேன். இப்படியே விட்டுவிட்டு எங்கோ ஓடிவிடுவேன் என்று நினைக்காதே. இறைவன் அப்படியெல்லாம் ஒரு ஆளும் செய்ய மாட்டான். நிச்சயமாக உனக்கு உன்னுடைய சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் வரை இந்த வாராகி ஓய மாட்டாள். உனக்கு சகல சௌபாக்கியங்களையும் தருவேன், நிம்மதியை தருவேன். நீ யாரெல்லாம் நம்பி இந்த செயலுக்குள் செய்தாயோ, அனைவரும் விலகிச் சென்றார்களோ, அனைவருக்கும் நான் பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். நீ யாரென்று அவர்களுக்கு உணர்த்துவேன். ஆனாலும் நீ இனி ஒரு காலங்களில் என்றாவது சேர்ந்தால் கூட யார் யார் எப்படி என்று தெரிந்து கொண்டு பழக கற்றுக்கொள். ஏன் என்ன என்று வைத்துக்கொள். அதுதான் உனக்கும் நல்லது. திரும்ப எந்த சூழ்நிலையிலும் யாரையும் புரிந்து கொள்ளாமல் வீணாகி விடாதே. உனக்கான காலம் நிச்சயமாக நான் தருவேன். உனக்கு நல்லது நடப்பதற்காக நீ நன்றாக இருப்பாய். அமைதியாக இரு. தற்காலிகத்தை தாண்டி வா. உனக்கு நல்லது நடக்கும். இப்பொழுது உனக்கு உறுதுணையாக இருப்பேன். யாருமே இல்லை என்று மனம் உடைந்து விடாதே. வெம்பி தழும்பாதே. உனக்கு நான் இருக்கிறேன். போதும் நீ அழுததெல்லாம். இந்த வாராகி சொல்வதை கேட்டு தைரியமாக இரு. வாராகியை விட உனக்கு பெரிய துணை என்ன கிடைத்துவிடப் போகிறது? இந்த வாராகி தாய் அணைப்பிலும் மடியிலும் படுத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். அழுவாதே, கலங்காதே, கவலைப்படாதே. உன்னுடைய சோகங்களுக்கு முற்றுப்புள்ளியை நான் வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு தொடர்புள்ளியாகவும் வைக்கிறேன். உனக்கு நல்லது நடப்பதற்கான காலங்களை நான் தருகிறேன். அதிக நாட்கள் இருக்கலாம், ஆனால் அதை எப்படி சுருக்கலாம் என்று உனக்கு நான் தருகிறேன். எவ்வளவு சீக்கிரமாக உன் கவலைகளை ஒழித்து கட்ட முடியும் என்று நான் செய்து பார்த்து செய்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடப்பதற்கான நேரத்திற்காக காத்திரு. உனக்கு இந்த வாராகி உறுதுணையாக இருப்பேன் என்று மட்டும் நம்பு. எத்தனை காலங்களுக்கு இப்படி இருந்துவிடப் போகிறோம் என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கான காலத்தை நான் தருகிறேன். இந்த வாராகியை நம்பி செயல்படு. உனக்கு நல்லது நடக்கும். ஜெய் வாராகி.